அந்த மூளையில் ஏற்படக்கூடிய பாதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பக்கவாதம். சிலருக்கு குறிப்பிட்ட வயசில் ஞாபக சக்தி கம்ப்ளீட்டாக இல்லாமல் போயிடுது, ஞாபக சக்தி குறைஞ்சிட்டு போயிடுது. பக்கவாதம் அஃபெக்ட் ஆகி ஒன் இயருக்குள்ளார அப்படின்னா கண்டிப்பாக ட்ரீட்மெண்ட் இருக்குது. மூளை சார்ந்த விஷயத்துக்கு ஃபோர் பாயிண்ட் டெக்னிக் அப்படிங்கிறது சூஜோக்கில் ஒரு பிரிவு. வணக்கம் நேர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மருந்து மாத்திரை இல்லாமல் மூளையின் செயல்பாடை நம்ம சரி பண்ண முடியுமா, மூளையில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்கா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. அந்த மூளையில் ஏற்படக்கூடிய பாதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பக்கவாதம், அதே மாதிரி நரம்புகள் சார்ந்த பிரச்சனைகள், முகவாதம், வாத நோய்கள், இது எல்லாமே மூளையில் சில செல்களின் செயல்பாடு குறையும் போது நமக்கு பிரெயினில் கிளாட் ஏற்படுது. அதனால் பக்கவாதம், முகவாதம், அதே மாதிரி நரம்பு தளர்ச்சி இந்த மாதிரிலாம் ஏற்படுதுங்க. சில குழந்தைகள் பிறக்கும்போதே மூளை வளர்ச்சி கம்மியாக பிறக்கிறாங்க. சிலருக்கு குறிப்பிட்ட வயசில் ஞாபக சக்தி கம்ப்ளீட்டாக இல்லாமல் போயிடுது, ஞாபக சக்தி குறைஞ்சிட்டு போயிடுது. இந்த மாதிரி மூளையில் ஏற்படக்கூடிய பாதிப்புக்கு எந்த மருந்து மாத்திரையும் இல்லாமல் சரி பண்ண முடியுமா சார் அப்படின்னு கேட்குறாங்க. அதே மாதிரி பக்கவாதத்துக்கு நாங்கள் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். பக்கவாதம் அஃபெக்ட் ஆகி ஒன் இயருக்குள்ளார அப்படின்னா கண்டிப்பாக ட்ரீட்மெண்ட் இருக்குது. சூஜோக் மெத்தடில் எங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒன் இயருக்குள்ளார நீங்கள் வந்துட்டால் கண்டிப்பாக வந்து சிகிச்சை கொடுக்க முடியும், ட்ரீட்மெண்ட் இருக்குங்க. சூஜோக் அக்குபஞ்சரில் பல முறைகள் இருக்குங்க. அதாவது சீடு வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது, கலர் அப்ளை பண்ணி ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது, நம்பர் அப்ளை பண்ணுறது, ஜாயிண்ட் அக்குபஞ்சர், டைம் அக்குபஞ்சர், இந்த மாதிரி நிறையா உட்பிரிவுகள் இருக்குங்க. சூஜோக்கில் பதினஞ்சு வகையான டைப்ஸ் இருக்குங்க. ஒவ்வொரு நோய்க்கு எந்த மாதிரி நாங்கள் அப்ளை பண்ணணும்னு பயிற்சியில் சொல்லித்தரோங்க. இப்போ அந்த மாதிரி மூளை சார்ந்த விஷயத்துக்கு ஃபோர் பாயிண்ட் டெக்னிக் அப்படிங்கிறது சூஜோக்கில் ஒரு பிரிவு. அந்த ஃபோர் பாயிண்ட் டெக்னிக் முக்கியமாக மூளை சார்ந்த நோய்களுக்குன்னே ஸ்பெஷலாக வருதுங்க. அப்போ அந்த ஃபோர் பாயிண்ட் டெக்னிக்குங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னா, இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கட்டை விரலில் நான்கு புள்ளி நாங்கள் தேர்ந்தெடுக்கிறோம். இது மூளையில் ஹோமோ, ஹெட்டிரோ, நியூட்ரோ, நியூட்ரோ அப்படின்னு வந்து நான்கு விதமான புள்ளிகள் நம்மளோட கை கட்டை விரலில், அதே மாதிரி கால் கட்டை விரல்லையும் இருக்குங்க. இப்போ சில பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அடமண்ட்டாக இருப்பாங்க, அதாவது மூளை பாதிப்பு இருக்கிறவங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கையில் மேகட்டை நாங்கள் வைக்கிறோம்னா அவங்களே கடித்து துப்பிடுவாங்க, பிச்சிடுவாங்க. சில குழந்தைகள் பார்த்திங்கன்னா மூளை வளர்ச்சி இந்த கண்ட்ரோல் இல்லாமல் இருக்கிறவங்க நம்ம கையில் வைக்கிறத பிடுங்கிடுவாங்க, இல்லைன்னா கடித்து துப்பிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு காலில் நாங்கள் அப்ளை பண்ணுறோம். ஸோ மூளையில் எந்த பாதிப்பு இருந்தாலும் இந்த ஃபோர் பாயிண்ட் டெக்னிக் வந்து பார்த்திங்கன்னா இந்த தம் ஃபிங்கரில் நான்கு புள்ளிகளை தேர்ந்தெடுப்போம். அதில் எந்த பாயிண்ட் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நாங்கள் எங்களோட டிவைஸில் மிஷினில் செக் பண்ணி தான் அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும். இப்போ நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க, நாங்களே வச்சுக்கலாமா சார், எந்த புள்ளின்னு நாங்கள் நாங்களே கண்டுபிடிச்சி வைக்க முடியுமா அப்படின்னா மூளை சார்ந்த விஷயத்துக்கு மட்டும் நீங்கள் நேரடியாக வரணும், சரிங்களா? சில நோய்களுக்கு தான் நீங்கள் வீட்டிலேருந்தே பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி மூளை வளர்ச்சி சார்ந்த மூளையில் பாதிப்பு, பக்கவாதம், முகவாதம் இந்த மாதிரி பாதிப்பு இருக்கிறவங்க ஒரு முறை நேரில் நீங்கள் வந்து கன்சல்ட் பண்ணி மிஷினில் நாங்கள் செக் பண்ணி எந்த புள்ளி பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது நீங்கள் வந்து செக் பண்ணால் மட்டும்தான் கண்டுபிடிச்சி நாங்கள் எங்களால் ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும். அதனால் கண்டிப்பாக மூளை சார்ந்த நோய்களுக்கு ட்ரீட்மெண்ட் உண்டு. ஆனால் நீங்கள் இயர்லியாக வரணும். பாதிக்கப்பட்ட உடனே வந்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது ஈஸி. ரொம்ப வருடங்கள் ஆயிருக்கு சார், பக்கவாதம்லாம் வந்து அஞ்சு வருஷம் ஆகுது, வந்தால் க்யூர் ஆகுமானா நாங்கள் மேக்ஸிமம் அது ஒன் இயர்க்குள்ளார மட்டும்தான் நாங்கள் அதை ட்ரீட்மெண்ட்டுக்கு எடுக்கிறோம். அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க மூளை சார்ந்த பாதிப்பு இருக்கிறவங்க நீங்கள் ஒரு முறை தொடர்பு கொண்டு நேரில் வாங்க, கண்டிப்பாக சிகிச்சை இருக்குது, ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.